இப்போ இங்க பல்லாவரத்தில் இருக்கக்கூடிய அஸ்தினாபுரத்தில் இங்க சர்ச்சை இடிக்கிறதுக்காக வந்துட்டு திமுக அரசு மொத்த ஏற்பாடுகளையும் செய்து கொண்டு வந்து மக்கள் குவிச்சிட்டு இருக்காங்க, காவல்துறையினர் குவிச்சிட்டு இருக்காங்க. இப்போ அதை தடுத்து நிறுத்துறதுக்காக தான் பொதுமக்களும் அனைத்து கட்சியினரும் சேர்ந்து நம்ம வந்துட்டு இந்த போராட்டங்களை முன்னெடுத்துட்டு இருக்கோம். இப்போ அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நாளைக்கு டிசம்பர் 6 பாபர் மசூதி இடிக்கப்பட்ட நாள். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 5 அன்னைக்கு சர்ச்சை இடிக்கிறதுக்காக நாங்கள் வந்து நிற்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இந்த திமுக அரசு. இப்போ ஆர்எஸ்எஸ்க்கும் திமுகவுக்கும் எவ்வளோ தூரம் ஒற்றுமை இருக்குங்கிறத நீங்களே பார்த்துக்கோங்க. நாம இங்க இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வாதாரத்துக்காக எல்லா இடங்களிலும் போராட்டமாகவே இருக்குது. இதே போலதான் அனகாபுத்தூர்ல பல ஆண்டுகளாக 50 ஆண்டுகளுக்கு மேல 100 ஆண்டுகளுக்கு மேல வாழ்ந்துட்டு இருந்த மக்களை அவர்களுடைய வீட்டில இருந்து இடிச்சு வெளியில தள்ளினாங்க. அதே போல இப்ப இங்க வந்து இங்க இருக்கக்கூடிய வாழ்கின்ற மக்களையும் இங்க இருக்கக்கூடிய தேவாலயங்களையும் இடிச்சுட்டு அவங்க மக்களை வந்துட்டு வெளியேற்றணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான ஏற்பாடுகளை அவங்க செய்யறாங்க. அதை தடுத்து நிறுத்துவதற்காக நாங்கள் வந்துட்டு முழுக்க முழுக்க நின்று களத்தில் நின்று போராடுறோம். நாம் தமிழர் கட்சி இதற்காக இறுதி வரை போராடி இதை தடுத்து நிறுத்துவோம். புரியுது? ஆமாங்கய்யா. இப்ப அண்ணாதுரை திட்டம்னாக்கா இப்ப இருக்கிறதுக்கு உண்டான இபி கனெக்ஷன் யாரு கொடுத்தது, சாலைகளுக்கு யாரு கொடுத்தது, இங்க இருக்கக்கூடிய போன் கனெக்ஷன்ல இருந்து கேஸ் கனெக்ஷன்ல இருந்து யார் கொடுத்ததுங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? இப்ப இதை ஒரு ஆக்கிரமிப்பு கும்பல் வந்துட்டு அவங்க வந்துட்டு அவர்களுடைய சொத்து அப்படின்னு சொல்லி ஆக்கிரமிக்கிறதுக்காக கேஸ் போட்டு பார்த்தாங்க. அதை அவங்களால நிரூபிக்க முடியல. சரியான ஆதாரங்கள் அவர்கள்ட்ட இல்லை, அவர்களுடைய நிலங்கிறது நிரூபிக்க முடியல. அப்ப அவங்க என்ன பண்றாங்க, இது அண்ணாதுரை நிலம் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்துட்டு ஒரு கேஸை போட்டு அதை இடிச்சு தள்ளிட்டு அதன் பிறகு ஆக்கிரமிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்துட்டு முன்னெடுக்கிறாங்க. அதுக்கு அரசு துணை போகக்கூடாது. குறிப்பாக இப்ப கிறிஸ்துமஸ் வரக்கூடிய இந்த காலகட்டத்தில் கிறிஸ்தவர்களுடைய நம்பிக்கையா இருக்கக்கூடிய அந்த தேவாலயங்களை இவர்கள் இடித்து நிறுத்துவதற்குண்டான நடவடிக்கைகளை உடனடியாக நிறுத்தணும். அதை நிச்சயமாக நாங்கள் போராடி நிறுத்துவோம். மருத்துவர் கார்த்திகேயன், நாம் தமிழர் கட்சியின் பல்லாவரம் சட்டமன்ற தொகுதி வேட்பாளர்.